உண்மையா அந்த புள்ளையல் அங்கேயும் இங்கேயும் கிடந்தாலும் திருவிழா தொடங்குனா ஒன்று கூடிடுவானுகள். பாத்தீங்களா? கிழங்கு வெட்டுறானுங்கள்றாப்பா. முழு பேரும் இப்ப கிழங்கு வெட்டுற வேலையில நின்றுலாண்டா மக்கள். அங்க பயத்துங்க கந்த பாக்குறாரு. அங்க கொஞ்சம் பேர் போய் நில்லுங்க. இஞ்சி வேற கொப்பியனோட நிச்சது அவட நிச்சான் கொப்பியனோட. ஓமா, பள்ளிக்கார அண்ணாச்சிமாரெல்லாம் வந்துட்டாங்க போலன்னு. அவங்க அப்படி அவங்க பானை சட்டியை கழுவட்டும். ஹலோ செல்லக்குட்டியே, நான் இப்ப களுதாவளை பிள்ளையார் திருவிழா அன்னதான மடத்துக்கு நிற்க. நான் இப்ப வரமாட்டேன். 10 நாளைக்கு பிறகுதான் நான் வருவேன், சரியா? இங்க வேற டேய், டேய், கத்திய மோத்துக்கு முன்ன உடியாராப்பா, கொண்டு போயிருங்க கூர் கத்தி கவனம் வெட்டுங்க. ஹலோ செல்லக்குட்டியே, நான் களுதாவளை திருவிழா அன்னதான மடத்துக்கு நிற்கிறேன் சொன்னல, கோலை எடுக்க வேணாம் இப்ப. வெட்டுமா வெட்டுமா வெங்காயத்தை. சொல்லி வேலை இல்லை. இன்றைக்கே இப்படி குமிச்சு வெட்டுனீரண்டா இதெல்லாம் ஆறாப்பா தின்றாரு. ஆக்கள் வரும், ஆக்கள் வரும்.